வணக்கம். நாம இன்னைக்கு வெர்னர் லோவென்ஸ்டைன் எழுதிய பிசிக்ஸ் இன் மைண்ட் புத்தகத்துக்குள்ள ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம்.
ஆமா.
இது நம்ம மூளை எப்படி வேலை செய்யுது, நம்ம உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ் எப்படி உருவாகுதுங்கிற கேள்விகளை ஒரு இயற்பியல் கண்ணோட்டத்துல பாக்குது.
மிகச்சரி. பொதுவா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, பயாலஜி வேற பிசிக்ஸ் வேற, ரெண்டுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு.
ஆமா, ரெண்டும் தனித்தனி உலகம் மாதிரி.
அந்த பெரிய சுவரை உடைக்கிறது தான் இந்த புத்தகத்தோட நோக்கமே. பிரபஞ்ச உருவான அந்த முதல் நொடியிலிருந்து இப்போ நீங்க இதை கேட்டுட்டு இருக்கிற இந்த நொடி வரைக்கும் தகவல் எப்படி பயணம் செஞ்சிருக்குன்னு ஒரு பெரிய கதையை இந்த புத்தகம் சொல்லுது.
பிரமாதம். அப்போ அந்த தகவல் பயணத்தை நாமளும் தொடங்குவோம். முதல்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான, ஆனா யாருக்கும் முழுசா புரியாத ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். நேரம்.
சரி, சொல்லப்படுது. நமக்கு நேரம் ஒரே திசையில போற மாதிரி தான் ஒரு உணர்வு.
ஆமா, கடந்த காலத்துல இருந்து எதிர்காலத்தை நோக்கி.
ஆனா இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இயற்பியலோட அடிப்படை விதிகள் இருக்கு இல்லையா, நியூட்டன், ஐன்ஸ்டீன், குவாண்டம் விதிகள் வரைக்கும்.
ஆமா.
எதுலயுமே நேரத்துக்குன்னு ஒரு திசை கிடையாது. அந்த விதிகள் படி நீங்க காலத்துல முன்னாடி போறதும் ஒண்ணுதான், பின்னாடி போறதும் ஒண்ணுதான்.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றீங்க? இயற்பியல் விதிகளுக்கு நேரம் முன்னாடி போனாலும் சரி பின்னாடி போனாலும் சரி எந்த பிரச்சனையும் இல்லையா?
இல்லவே இல்ல.
அப்போ நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கை ஒரு ஒன் வே ரோடு மாதிரி இருக்கு? ஏன் ஒரு உடைந்த கண்ணாடி துண்டுகள் தானா ஒன்னு சேர்ந்து பழையபடி கண்ணாடியா மாறுறதில்ல?
நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப சரியானது. இதுக்கு பதில் தான் இயற்பியலோட இரண்டாவது விதியில இருக்கு. அதாவது வெப்ப இயக்கவியல் விதி.
தெர்மோடைனாமிக்ஸ்.
ஆமாம். அந்த விதி என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் ஒழுங்கான நிலையிலிருந்து ஒழுங்கற்ற நிலைக்கு, அதாவது ஒரு குழப்பமான நிலைக்கு போக தான் முயற்சி பண்ணும். இத என்ட்ரோபி அப்படின்னு சொல்லுவாங்க.
இத கொஞ்சம் சுலபமா சொல்ல முடியுமா?
நிச்சயம். இப்போ ஒரு சூடான காஃபி இருக்குன்னு வைங்க. கொஞ்ச நேரத்துல அது ஆறி போகுது.
ஆமா.
ஏன்னா சூடுங்கிறது ஒரு ஒழுங்கான ஆற்றல். அது காஃபியை விட்டு வெளியேறி காத்துல பரவி ஒரு ஒழுங்கற்ற நிலைக்கு போகுது.
ஓகே.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை உடைச்சா அது நொறுங்கி போகுது. ஆனா அந்த துகள்கள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து பழையபடி பிஸ்கட்டா மாறாது.
மாறவே மாறாது.
இந்த ஒழுங்கின்மையை நோக்கி போற பயணம்தான் நமக்கு நேரம் முன்னோக்கி போற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது. இதுதான் வெப்ப இயக்கவியல் அம்பு.
ஓ, அப்ப பிரபஞ்சம் மொத்தமும் ஒரு குழப்பத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அந்த பயணத்தை தான் நம்ம மூளை நேரம் அப்படின்னு புரிஞ்சுக்குதா?
மிகச்சரி. ஆனா இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது.
என்ன அது?
இந்த பிரபஞ்சம் மொத்தமும் ஒழுங்கின்மைய நோக்கி போயிட்டு இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் மட்டும் அதுக்கு எதிரா நீச்சல் போடுது. அதுதான் உயிர்.
ஓ, உயிர் மட்டும் குழப்பத்திலிருந்து ஒழுங்க உருவாக்குதுன்னு சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க. இதுதான் தகவலின் அடுத்த கட்ட பயணம்.
பெருவெடிப்பு, அதாவது பிக் பேங் நடந்தப்போ பிரபஞ்சத்தோட மொத்த தகவலும் ஒரு சின்ன புள்ளிக்குள்ள இருந்துச்சு.
அதிகபட்ச தகவல், குறைந்தபட்ச என்ட்ரோபி.
ஆமா, அங்கிருந்து தான் தகவல் அம்புகள் பிரபஞ்சம் முழுக்க பரவ ஆரம்பிச்சுது. அந்த தகவலை பயன்படுத்தி குழப்பத்தை எதிர்த்து தனக்குன்னு ஒரு ஒழுங்க உருவாக்கிக்கிற ஒரு அமைப்பு தான் உயிர்.
அந்த தகவலை உயிர் எங்கிருந்து எடுக்குது?
சூரியன்லேந்து வர்ற போட்டான்கள், அதாவது ஒளி துகள்கள்லேந்து தான். சூரியன்லேந்து வர்றது வெறும் வெளிச்சமும் வெப்பமும் இல்ல, அது ஒரு மிகப்பெரிய தகவலோட்டம்.
தகவல் ஓட்டமா?
ஆமா, ஆசிரியர் இது ரொம்ப அழகா சொல்றார். நாம அந்த தகவல் ஓட்டத்திலிருந்து பால் குடிக்கிறோம் அப்படின்னு.
அருமை.
அந்த தகவலை எடுத்து குழப்பமான மூலக்கூறுகளுக்கு நடுவுல இருந்து தனக்கு தேவையானதை மட்டும் பிரிச்சு ஒழுங்கா உருவாக்குற வேலைய செய்யறது தான் மூலக்கூறு பேய்கள்.
மூலக்கூறு பேய்களா? கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. அது என்ன நிஜமாவே பேயா?
ஹஹா, இல்ல இல்ல, இது ஒரு அருமையான உருவகம். நம்ம உடம்புல இருக்கிற புரோட்டீன்களை தான் ஆசிரியர் அப்படி சொல்றார்.
ஓ, புரோட்டீன்ஸ். சரி.
இந்த புரோட்டீன்கள் ஒரு சின்ன ரோபோ மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமா செயல்படுது. ஒரு கூட்ட நெரிசல்ல நமக்கு தெரிஞ்சவங்கள மட்டும் எப்படி தேடி கண்டுபிடிப்போமோ, அதே மாதிரி இந்த புரோட்டீன் வேகள் உடம்புக்குள்ள இருக்கிற மூலக்கூறு குழப்பத்திலிருந்து தனக்கு தேவையான சரியான மூலக்கூறியை மட்டும் தேர்ந்தெடுத்து பிடிச்சு அதை பயன்படுத்தி ஒரு செல்லையோ ஒரு திசுவையோ உருவாக்குது.
ஆமா. அப்போ இந்த புத்திசாலித்தனம், அறிவாற்றல், அதாவது காக்னிஷன்னு நாம சொல்றது மூளையில மட்டும் இல்ல.
இல்ல,
ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஒவ்வொரு புரோட்டீன் அளவிலும் நடக்குதுன்னு சொல்றீங்களா? இதுதான் இந்த புத்தகத்தோட மைய கருத்தா?
இது ஒரு முக்கியமான கருத்து. ஆசிரியர் இதுக்காக ஒரு அறிவாற்றல் சமன்பாட்டையே உருவாக்குறாரு.
ஒரு ஈக்குவேஷனா?
ஆமா. அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு அமைப்பு, அது ஒரு புரோட்டீனா இருக்கலாம், இல்ல ஒரு மனுஷனா கூட இருக்கலாம், அது எவ்வளவு தகவலை சேகரிக்குதோ அந்த அளவுக்கு அதோட நிச்சயமற்ற தன்மை, அன்சர்டனிட்டி குறையுது. இதுதான் அறிவின் அடிப்படை.
ரொம்ப ஆழமான கருத்து.
இந்த மூலக்கூறு பேய்கள் தான் உயிரோட அடிப்படை அறிவாற்றல்.
ஆனா இந்த மூலக்கூறு பேய்கள் ரொம்ப மெதுவா வேலை செய்யும் இல்லையா? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தகவல் போக ரொம்ப நேரம் ஆகும். ஒரு பெரிய விலங்குக்கு இது எப்படி சரிப்பட்டு வரும்?
அருமையான கேள்வி. அங்கதான் தகவலின் இரண்டாவது அம்பு வருது.
இரண்டாவது அம்பா?
ஆமாம். பல செல் உயிரினங்கள் உருவானப்போ ஒரு மூலக்கூறு இங்கிருந்து அங்க போற வரைக்கும் காத்திருக்க முடியாது. உடம்போட ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு ரொம்ப வேகமா தகவல் போகணும். அதுக்காக உருவானதுதான் நரம்பு மண்டலம்.
The nervous system.
இதுதான் தகவல் தொடர்புல ஒரு புரட்சி.
நிச்சயமா. இங்கேயும் அந்த பேய்கள் வருது. ஆனா இங்க அதுங்க வேற மாதிரி வேலை செய்யுதுங்க.
எப்படி?
நரம்பு செல்களோட சவ்வுல, அதாவது செல் மெம்பரேன்ல இரண்டு வகையான புரோட்டீன் பேய்கள் ஒரு டீமா வேலை செய்யுது. ஒன்னு உணர்ச்சி பேய். இது வெளியுலக தகவலை உணருது.
தொடுதல், சத்தம் மாதிரி விஷயங்களையா? ஆமாம். இன்னொன்னு வழித்தடப்பேய்.
இது அந்த தகவலை ஒரு மின் சமிக்ஞையா, எலக்ட்ரிக்கல் சிக்னலா மாத்தி அடுத்த செல்லுக்கு அனுப்புது.
ஒரு நிமிஷம். அப்போ உணர்ச்சி பேய் தகவலை வாங்கி வழித்தட பேய் கிட்ட கொடுக்குதா? இது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி வேலை செய்யுதா?
சரியா சொன்னீங்க. ஆனா இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. ரெண்டு பேரும் ஒரே டீம்ல இருந்தாலும் அவங்களுக்கு நடுவுல செல் சவ்வுன்னு ஒரு முக்கியமான கோச் இருக்கார்.
அந்த மெம்பரேன் தான் கோச்சா?
ஆமாம், அவர்தான் இந்த சிக்னலை எப்படி எப்ப அனுப்பணும்னு முடிவு பண்றார். அந்த சவ்வு இல்லாம இந்த மின் சமிக்ஞை ஒழுங்கா பரவாது. இந்த டீம் ஒர்க் தான் நம்மளோட எல்லா உணர்வுகளுக்கும் அடிப்படை.
அப்போ நம்ம தொடுறது, கேக்குறது எல்லாத்துக்குமே இந்த மூலக்கூறு பேய்கள் தான் காரணம். ஆனா பார்வை, அது இன்னும் ஒரு படி மேல போகுதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்.
ஏன்னா நம்ம கண்ணுக்குள்ள வர்றது வெறும் தகவல் இல்ல, அது குவாண்டம் உலகத்துல இருந்து நேரா வர ஒரு துகள்னு சொல்றாங்க. இங்கதான் விஷயம் ரொம்பவே ஆச்சரியமா மாறுது.
ஆமா. இப்ப நம்ம இந்த பயணத்தோட உச்சக்கட்ட ஆச்சரியத்துக்குள்ள நுழையறோம். நம்ம கண்கள் குவாண்டம் உலகத்துக்கான ஜன்னல்கள்.
குவாண்டம் உலகத்துக்கான ஜன்னல்களா?
ஆமா. நம்ம கண்ணுக்குள்ள இருக்கிற ரோடாப்சின் அப்படிங்கிற புரோட்டீன் சூரியன்ல இருந்து வர்ற ஒரே ஒரு ஃபோட்டான, அதாவது ஒரே ஒரு ஒளி துகளை பிடிச்சு அத பெரிய மின் சமிக்ஞையா மாத்துது.
இது வெறும் ஆற்றல் மாற்றம் இல்ல.
அது எப்படி வெறும் ஆற்றல் மாற்றம் இல்லைன்னு சொல்றீங்க?
ஏன்னா அந்த ரோடாப்சின் புரோட்டீன் வர்றது நீல நிற போட்டோனா இல்ல சிவப்பு நிற போட்டானாங்கிறத பிரிச்சு பாக்குது.
ஓ!
அதாவது அதுக்கு தெரியுது, இது ஒரு அறிவாற்றல் செயல்பாடு. ஒரே ஒரு துகளை வச்சு இவ்ளோ பெரிய மாற்றத்தை இவ்ளோ வேகமா உருவாக்குறது, இது ஒரு குவாண்டம் நிகழ்வுன்னு காட்டுது.
நம்பவே முடியல. அப்போ நம்ம உடம்புல ஒவ்வொரு நொடியும் கோடிக்கணக்கான குவாண்டம் சோதனைகள் நடந்துகிட்டே இருக்கு.
நடந்துகிட்டே இருக்கு. அப்போ அந்த குவாண்டம் தகவல் மூளைக்கு போனதும் என்ன ஆகுது? அது எப்படி நமக்கு புரியுற மாதிரி ஒரு படமா மாறுது?
மூளை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி. ஆனா அது கண்ணுலருந்து வர ஒவ்வொரு பிக்சலையும் அப்படியே எடுத்துக்காது.
ஏன் எடுத்துக்காது?
அப்படி எடுத்தா அதுக்கு தேவையில்லாத அளவுக்கு அதிகப்படியான தகவல் வந்து சேரும். அதுக்கு பதிலா மூளை அந்த தகவல்களை மாற்றி அமைக்குது. இன்ஃபர்மேஷன் டிரான்ஸ்ஃபார்ம்ஸ். அதிலிருந்து முக்கியமான அம்சங்களை மட்டும் பிரித்தெடுக்குது.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு, ஒரு கோடு நேரா இருக்கா வளைஞ்சிருக்கா, ஒரு பொருள் நகருதா இல்லையா, ஒரு உருவத்தோட முனைகள் எங்க இருக்கு, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை மட்டும் தனியா பிரிக்குது.
இது சம்பந்தமா பாட்டி செல் அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான கருத்து இருக்கே, அத பத்தி சொல்லுங்க.
ஆமா, கிராண்ட் மதர் செல். இந்த தகவல் பிரித்தெடுக்கிற வேலை பல அடுக்குகளா நடக்குது. அப்போ இதோட உச்சியில உங்க பாட்டியோட முகத்தை மட்டும் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்குன்னு தனியா ஒரு செல் இருக்குமா.
அதுதான் கேள்வியா?
ஆமா, அதுதான் பாட்டி செல் கருதுகோள். ஆனா இப்போதைய புரிதல் என்னன்னா, அப்படி ஒரே ஒரு செல் மட்டும் காரணம் இல்ல.
அப்போ எப்படி நம்ம மூளை பாட்டி அடையாளம் காணுது?
அதாவது உங்க பாட்டியோட முகம்னு ஒரு போட்டோ உங்க மூளையில சேமிச்சு வைக்கப்படல. அதுக்கு பதிலா அவங்க சிரிப்பு, அவங்க குரல்,
அவங்களோட சம்பந்தப்பட்ட ஒரு ஞாபகம்.
ஆமா, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான விஷயங்களை நியூரான்ஸ் ஒன்னா சேர்த்து ஒவ்வொரு முறையும் உங்க பாட்டியோட அனுபவத்தை உருவாக்குது. இது ஒரு சிம்பனி மாதிரி, ஒரு தனி வயலினிசை அல்ல.
இதுக்கு பேரு தான் டிஸ்ட்ரிபியூட்டட் கோடிங்.
மிகச்சரி. மூளை தேவையில்லாத தகவல்களை நீக்கி ஒரு விஷயத்தோட சாரத்தை, அதாவது அதோட அர்த்தத்தை உருவாக்குது.
ஆக மூளை வெளியுலகத்தை அப்படியே ஒரு போட்டோ எடுக்கிற கேமரா இல்ல, அது ஒரு அர்த்தத்தை உருவாக்கும் இயந்திரம்.
சரியா சொன்னீங்க.
இந்த புத்தகம் மூளையை ஒரு மெய்நிகர் யதார்த்தத்தை உருவாக்கும் இயந்திரம், வர்ச்சுவல் ரியாலிட்டி ஜெனரேட்டர்னு சொல்லுது. ஆனா நம்ம கம்ப்யூட்டர் உருவாக்குற வர்ச்சுவல் ரியாலிட்டில இது எப்படி வித்தியாசமானது?
ரொம்ப முக்கியமான கேள்வி. டெக்னாலஜி, கம்ப்யூட்டர்கள் யதார்த்தத்தை அப்படியே நகல் எடுக்க முயற்சி பண்ணுது. ஆனா மூளை உருவாக்குற படம் அந்த உயிரினத்தோட வாழ்வுக்கு பயனுள்ளதா இருக்கும் வகையில ஒருதலை பட்சமானது, பயஸ்ட்.
அதாவது எது உயிர் வாழ தேவையோ அந்த தகவல்களுக்கு மட்டும் அது முன்னுரிமை கொடுக்கும்.
ஆமா, சிங்கத்தை பார்த்தா அதோட நிறம், அழகு எல்லாத்த விட இது ஆபத்து, ஓடணும் அப்படிங்கிற தகவலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாம மூளை ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்யுது. அது ஒரு இணை கணினி, பேரலல் கம்ப்யூட்டர் இல்லையா?
ஆமா, ஒரு கம்ப்யூட்டர் ஒரு நேரத்துல ஒரு வேலையத்தான் வேகமா செய்யும். ஆனா மூளையில கோடிக்கணக்கான நியூரான்கள் ஒரே நேரத்துல பல கணக்கீடுகளை செஞ்சு ஒரு ஒருங்கிணைந்த அனுபவத்தை உருவாக்குது. இங்கதான் இந்த புத்தகத்தோட கடைசி மற்றும் திகைப்பூட்டும் கேள்வி வருது. மூளை ஒருவேளை ஒரு குவாண்டம் கணினியா இருக்குமோ?
கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா பல நரம்பியல் விஞ்ஞானிகள் குவாண்டம் மூளைங்கிற யோசனையை ஏத்துக்க மாட்டாங்களே. இது ஒரு நிரூபிக்கப்படாத கருதுகோள் தானே?
நீங்க சொல்றது உண்மைதான். இது இன்னும் நிரூபிக்கப்படாத ஒரு கருதுகோள் தான். ஆனா ஆசிரியர் ஏன் இதை முன்வைக்கிறார்னா, அதுக்கு சில வலுவான காரணங்கள் இருக்கு.
சரி.
முதல்ல குவாண்டம் கம்ப்யூட்டர் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கணும். சாதாரண கம்ப்யூட்டர்ல ஒரு பிட் 0 அல்லது 1 தான் இருக்க முடியும். ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டர்ல ஒரு கியூபிட் ஒரே நேரத்துல 0 மற்றும் 1 ரெண்டுமாவே இருக்க முடியும். இதுக்கு பேரு தான் சூப்பர் பொசிஷன்.
ஒரே நேரத்துல ரெண்டுமா இருக்கிறதா? இது எப்படி சாத்தியம்?
இப்போ கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு நாணயத்தை சுண்டி விட்டா அது கீழே விழுறதுக்கு முன்னாடி ஒரே நேரத்துல தலையாவும் இல்ல பூவாவோ இல்ல ரெண்டுமா இருக்கிற ஒரு நிலையில இருக்கு. ஆமா, அது மாதிரி தான் இதுவும். இதனால ஒரு குவாண்டம் கணினியால ஒரு பிரச்சனைக்கே பல தீர்வுகளை ஒரே நேரத்துல யோசிக்க முடியும்.
ஓகே.
ஆசிரியர் என்ன சொல்றார்னா, ஒருவேளை நம்ம மூளை இந்த மாதிரி தான் சிக்கலான முடிவுகளை, படைப்பாற்றல, கிரியேட்டிவிட்டிய ரொம்ப வேகமா உருவாக்குதோ. சில மூலக்கூறுகளுக்கு குவாண்டம் கணக்கீடுகள் செய்ய முடியும்னு இப்ப நிரூபிச்சிருக்காங்க.
அப்போ மூளை இரண்டு முறைகள்ல இயங்குதுன்னு ஆசிரியர் சொல்றாரா? ஒன்னு நாம இதுவரைக்கும் பேசின கிளாசிக்கல் முறை.
ஆமா, நியூரான்களுக்கு நடுவுல போற மின் சமிக்கியைகள்.
இன்னொன்னு குவாண்டம் முறை.
அதாவது நியூரான்களுக்கு உள்ளேயே நடக்கிற மூலக்கூறு அளவிலான கணக்கீடுகள்.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இதுதான் இந்த புத்தகத்தோட உச்சபட்ச கருதுகோள். நம்மளோட உணர்வு நிலை, தர்க்க ரீதியான சிந்தனை எல்லாம் கிளாசிக்கல் முறையிலயும்,
நம்மளோட உள்ளுணர்வு, படைப்பாற்றல் போன்ற விவரிக்க முடியாத விஷயங்களெல்லாம் இந்த குவாண்டம் முறையிலையும் நடக்கலான்னு அவர் முன்வைக்கிறார்.
ஆமா.
நேரத்தோட இயற்பியல்ல தொடங்கி தகவல் அம்புகள், புத்திசாலி புரோட்டீன் பேய்கள், நரம்பு மண்டலத்தோட ரிலே ரேஸ், கடைசியா மூளையோட குவாண்டம் சாத்தியக்கூறுகள் வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான பயணத்தை மேற்கொண்டிருக்கோம்.
ஆமாம், இயற்பியலையும் உயிரியலையும் இணைச்சு நம்மளோட இருப்புக்கே ஒரு புது அர்த்தத்தை கொடுக்கிற பார்வை இது. பிரபஞ்ச தகவலோட வெளிப்பாடாக தான் நாம இங்க இருக்கிறோம்.
நம்ம உணர்வு நிலைங்கிறது பில்லியன் கணக்கான ஆண்டுகள் நடந்த இந்த தகவல் பரிணாமத்தோட உச்சகட்ட வெளிப்பாடு.
மிகச்சரி.
இந்த புத்தகம் உங்களை ஒரு ஆழமான சிந்தனையோட விட்டு செல்கிறது. அது என்னன்னா, நாம பார்க்கிற இந்த யதார்த்தம் முழுமையான யதார்த்தம் கிடையாது. குவாண்டம் உலகம் ரொம்ப விசித்திரமானது. அங்க ஒரு பொருள் ஒரே நேரத்துல பல இடங்கள்ல இருக்கலாம். ஆனா நம்ம உலகத்துல அப்படி இல்ல. ஏன்?
இதுக்கு காரணம் டீகோஹெரன்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம். அதுதான் இந்த குவாண்டம் விசித்திரத்தை எல்லாம் சரி பண்ணி நம்ம கண்ணுக்கு தெரியற ஒரு உறுதியான யதார்த்தமா மாத்துது.
ஒரு நடுவர் மாதிரி.
ஆமா, ஒரு நடுவர் மாதிரியே. சரி, நீ இங்கதான் இருக்கணும்னு முடிவு பண்ணுது.
ஆனா ஆசிரியர் கேக்குற கேள்வி என்னன்னா, அந்த நடுவர் வர்றதுக்கு முன்னாடி அந்த விசித்திரமான குவாண்டம் உலகத்தோட நம்ம மூளை ரகசியமா தொடர்பு வச்சிருக்குமா? ஒருவேளை நம்மளோட ஆழ்மனசு, கனவுகள், உள்ளுணர்வுகள் எல்லாம் அந்த குவாண்டம் யதார்த்தத்தோட ஒரு ஜன்னலா இருக்குமோ? இது நீங்களே ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.